அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள் 23வது அதிகாரம் ஈகை 226வது திருக்குறள். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை பொலி. பொதுவாக சாதாரண மக்கள்ல இருந்து செல்வந்தன் வரையிலும் நம்முடைய அன்றாட வாழ்வில் சேமிப்பு என்ற ஒரு பகுதி இருக்கும். நாளைய தேவைக்காக நாம் இன்று சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறோம். நாளை என்ற நாள் இருக்குமா இருக்காதான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் இருக்கும் என்ற நம்பிக்கையில் நாம் சேர்த்து வைத்திருக்கிறோம். வள்ளுவம் சொல்லுகிறது, எது உண்மையான சேமிப்பு? ஏழையின் பசியை நீ போக்கினாய் அப்படின்னா அதுதான் உன்னுடைய சேமிப்பு. அதுதான் ஒரு செல்வந்தனின் சேமிப்பு. நம்ம எவ்வளோ பணம் பொருள் சேர்த்து வச்சாலும் சரி, அது ஒருபோதும் நம்மை காப்பாற்றாது. நாம் நினைத்து கொள்கிறோம் நாம் சேர்த்து வைத்தது நம்மை காப்பாற்றும் என்று. உண்மையாகவே நாம் சேர்த்து வைத்தது நம்மை காப்பாற்றும். அது பணமோ பொருளோ அல்ல, புண்ணியம். ஏழைகளுக்கு நாம் செய்யக்கூடிய செயல்களின் விளைவு நம்மை காப்பாற்றும். அந்த பசி வள்ளுவம் அழிப்பசி தீர்த்தல் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. அந்த பசி வயிற்று பசியாக இருக்கலாம், அறிவு பசியாக இருக்கலாம், இல்லாதவர்களுக்கு கல்வி கொடுக்கலாம், தெரிந்த விஷயங்களை பரிமாறிக்கொள்ளலாம். நம்மால என்ன முடியுமோ அதை மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுத்தோம் அப்படின்னா அதுதான் சேமிப்பு. பொதுவாக நம்ம வெளியே கொடுத்ததெல்லாம் செலவு கணக்கில் சேர்த்துட்டு நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை தான் வரவு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, எதை நீங்கள் கொடுத்தீங்களோ அதுதான் சேமிப்பு. அதுதான் உங்களுக்கு திரும்ப வரும். உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் உங்களுடைய சேமிப்பு கிடையாது. அது எப்போ வேணால் உங்களை விட்டு போயிடலாம். அது ஒருபோதும் உங்களை காப்பாற்றாது. எது உங்களை காப்பாற்றும்? ஆனால் இதுவரையிலும் நீங்கள் செய்திருக்கிற புண்ணிய செயல்கள் அது மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். குழந்தைகளுக்கு நம்ம ஆன்மீகம் சொல்லிக் கொடுக்கணும். ஆன்மீகம் அப்படின்னா கோவில் கோவிலாக பாத யாத்திரை போகிறதோ அபிஷேகங்கள் பண்ணுறதோ கிடையாது. நீ எந்த நல்ல விஷயம் செய்கிறியோ கண்ணா, அது உனக்கு திரும்ப கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு நாள் தூங்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு எத்தனை நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்கோம், தெரிஞ்சோ தெரியாமலோ இன்னைக்கு ஏதாவது தவறு செஞ்சுருக்கோமா அப்படிங்கிற ஒரு தற்சோதனை எல்லா குழந்தைகளும் சரி பெரியவர்களும் சரி நமக்குள் நாம நிகழ்த்த வேண்டிய ஒன்று. நன்றி, வணக்கம். நாளை மீண்டும் சந்திக்கலாம்.